அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து முடக்குவாதம் என்றால் என்ன? இங்கிலீஷில் இருக்கிற நிறைய மெடிக்கல் டெர்மினாலஜிக்கு தமிழில் மொழிபெயர்ப்பு வார்த்தை இல்லை. அதனால் இந்த முடக்குவாதன்றதை வந்து நானும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய நோய்களுக்கு முடக்குவாதன்ற பேர் பொதுவாக சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து பொருத்தமான பேர் அப்படின்னா இந்த ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்ற நோய்க்கு இது பொருத்தமாக இருக்கும். இது என்ன ஆளை முடக்கிடும், அதனால் இதை வந்து முடக்குவாதம்னு சொல்கிறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். இன்னும் ப பல சாதாரண வலிகளுக்கெல்லாம் கூட முடக்குவாதன்ற மாதிரிலாம் நாட்டு வைத்தியம் நிறைய சொல்லிடுறாங்க. அது தவறு. இந்த ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்றது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இதில் பார்த்து பா பா இந்த படத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, முதுகு கூன் விழுந்துடும். முந்தைய காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்துருப்போம், வயசானவங்க கூன் போட்டு நடப்பாங்க. தண்டுவடம், இந்த ஸ்பைன்னு சொல்லுவோம், அதை வந்து கூன் விழுந்துடும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸில் கடைசி ஸ்டேஜஸில் வந்து இந்த இந்த அளவுக்கு கூன் விழுந்துடும். ஆரம்பத்தில் வந்து இந்த நோய் வந்து கழுத்து வலி, குறுக்கு வலின்னு ஆரம்பிக்கும். வலி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பேஷண்ட்டுக்கு, ரொம்ப கம்மியான வலி தான் இருக்கும். அதுதான் இதில் பெரிய பிரச்சனையே. ஏன்னா வலி அதிகம்னா பேஷண்ட் உடனே ஹாஸ்பிட்டல் வந்துடுவாங்க, டயக்னோஸ் பண்ணி பார்த்துருவாங்க. பட் வலி ரொம்ப ரொம்ப கம்மின்றதால பேஷண்ட் பெரும்பாலும் இதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா மூட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பித்து பல வருடங்கள் கழித்து மூமெண்ட் ரொம்ப லிமிட் ஆகிடும். மூமெண்ட் ரொம்ப லிமிட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த நோயோட தீவிரத்தை பேஷண்ட் உணர ஆரம்பிப்பாங்க. இந்த படத்தில் பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைனில் இருக்கிற எல்லா மூட்டுகளையும் அரிச்சிரும். இது காரணம் வந்து ஏதோ கிருமியெல்லாம் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற வந்து இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து நம்ம ஸ்பைன்லேயும் ஹிப்லையும் இருக்கிற இந்த கார்டிலேஜஸ் மூட்டு செல்களை பார்த்து இதெல்லாம் மைக்ரோப்னு தவறாக நினச்சி அதை பூரா வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும், டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி மூட்டு தேயுது. இது ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா குணப்படுத்தலாம். முத்திஸ்னால் ரொம்ப கஷ்டம். பேஷண்ட்டுக்கு மூச்சு விடுறதுலையும் சிரமங்கள் ஏற்படும். அவங்க வந்து விலா எலும்பு வந்து ஃபியூஸ் ஆகிடும் ஸ்பைனோட மீட் பண்ணுற ஸ்பாட்டில், காஸ்டோ கான்ட்ரல் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அதனால் மூச்சு விடுறதையும் பார்த்தா அவங்களுக்கு சிரமம் இருக்கும். அவங்க வயிறுலாம் சும்மா சுவாசிப்பாங்க. செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா நார்மலாக அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். இந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து மூணு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்னு கம்மியாக தான் இருக்கும். நம்ம கைரோபிராக்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்தலாம். பட் ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்துடணும். நன்றி.